ஆட்டுக்கால் சூப்பு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். தம்பிக்கு கால் வலிக்குன்னு சொன்னான், அதனால் இந்த ஆட்டுக்கால் சூப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. குக்கரை வச்சு மூடணும், ஆனால் அதை மூடலை. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரை வச்சு மூடி விட்டுருவோம். அந்த மூடியை மூடிட்டோம்னா அப்புறமேல அப்படியே வெந்து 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 சூப்பராகிடும். இளங்கால், இளம் ஆட்டுக்கால் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நல்லா குடிக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ். இந்த சூப்பில் தக்காளி, வெங்காயம், அப்புறம் என்ன பச்சை மிளகா போட மறந்துட்டேன் பார்த்தீங்களே இல்லையா? பச்சை மிளகா போடணும். அப்புறம் என்ன போட்டிருக்கேன், கருவேப்பிலை போடலாம், இதெல்லாம் தேவையில்ல. மல்லி இலை, இஞ்சி பூண்டு, அப்புறம் என்ன போட்டிருக்கேன், வேறு என்ன போட்டிருக்கேன், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், ஜீரகத்தூள். அவ்வளோதான் பாஸ். ஆட்டுக்காலை போட்டுட்டு நம்ம பக்காவாக இந்த சீதை கண்டுபிடிச்சிட்டோம். பயங்கரமாக கொதிச்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், சூப்பராக இப்போ பச்சை மிளகா போட போகிறோம். பச்சை மிளகா மறந்துட்டோம்ல, உப்பெல்லாம் போட்டுட்டோம். இதுதான் இல்லையா? நான் செஞ்ச பாயா எப்படி இருக்குது? இன்னைக்கு முதல் தடவையாக நான் பாயா வச்சுருக்கேன். பாயாவில் சூப்பு தான் நல்லா வச்சுருக்கேன். இந்த குப்பு சோடு தான் எடுத்து திங்கிறேன். இந்த குப்பு சோடு இந்த பாயாவை தொட்டு திங்க போகிறேன்.